ஹாய் ஃப்ரெண்ட், பாருங்கள் இந்த கன்றுக்குட்டி பார்க்குற வேலையை பாருங்கள். ஆமாம், இவ எதுவுமே நமக்கு தர மாட்டேங்கிறா. இவ சும்மா வந்து நம்மளை கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சுட்டு ஏமாற்றி விடுறது தான் இவளுக்கு வேலையே. இதுக்கப்புறம் நம்ம இவ கூப்பிட்டா வரவே கூடாது அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்குங்க. ரியாக்ஷனும் அப்படி தான் பண்ணுச்சுங்க தெரியுமா அதுக்கு முன்னாடி. இப்போ பாருங்கள், நான் கூப்பிடுறேன், அதுங்க என்னை பார்க்கவே பார்க்காது. இந்த சின்னது இருக்குது பாருங்கள், அது கூட அப்படி தான் பண்ண தெரியுமா. அப்புறம் இதை கூப்பிட்றேன், இதுவும் வரவே மாட்டேங்குது. பாருங்கள், பார்த்துட்டு எப்படி திருப்புது பாருங்களேன் ஃபேஸை. ரொம்ப பொல்லாத ஆயிடுச்சுப்பா இது கூட. நமக்கு ஏதாச்சும் கொடுத்தா தான் வருது, இல்லைன்னா வரமாட்டேங்குது. சரி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வீட்டில் போயிட்டு ஃப்ரிட்ஜை திறந்து ஏதாச்சும் இருக்குமா அப்படின்ட்டு பார்த்தா எதுவுமே இல்லை. சரி அட்லீஸ்ட்டு தக்காளி பழமாச்சும் இருக்குல்ல, அதையாச்சும் எடுத்துன்னு போய் கொடுத்து மேனேஜ் பண்ணிப்போம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போனேன். அதுக்குள்ளே அந்த சின்ன கன்றுக்குட்டி வந்து போயிடுச்சு. இது மட்டும்தான் இருந்துச்சா, சரி அதுக்கு மட்டும் கொடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போனேன். எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்தேன். பாருங்களேன் அது பண்ணுற வேலையை பாருங்களேன். வருதா? வந்துட்டு சாப்பிட்றதுக்கு பாருங்கள். இப்போ பாருங்களேன், கீழே விழுந்துடுச்சா? விழுந்ததுக்கப்புறம் எடுத்துன்னு வந்து கழுவி கொடுத்தேன். கழுவி கொடுத்ததுக்கப்புறம் அப்புறமா சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் போயிட்டு நல்லா சாப்பிட்டு ஆக்ஷனை பாரு, ஆக்ஷனை பாருங்களேன், அது சாப்பிட்றத. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சு, போயிட்டு இன்னொன்றுத்த போய் கூட்டின்னு வந்துச்சு. அதெல்லாம் வீடியோ வந்து என்னால் எடுக்க முடியல. எடுத்தேன், அது கட் ஆயிடுச்சு. செம்ம காமெடி பண்ணிட்டு இருந்துச்சு அந்த கன்றுக்குட்டிலாம் வந்து தெரியுமா. ஆனால் என்னன்னே தெரில, நான் நல்லா அழகாக இருக்கிறது காமெடி பண்ணுறது எது எடுத்தாலும் இருக்க மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், இதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது சொல்கிறேன் இந்த மாட்டுக்கு. இதுவும் நல்ல மாடு தான். இந்த கன்றுக்குட்டி தான் வந்து ஒரு மாடு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எல் கன்றுக்குட்டி போடுற கன்றுக்குட்டி எல்லாமே இறந்துரும் அப்படின்னு சொன்னேன். இது லாஸ்ட்டாக போட்ட கன்றுக்குட்டி. இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த மாடு போடுற கன்றுக்குட்டி எல்லாமே செம்மையாக இருக்கும் தெரியுமா, சூப்பராக இருக்கும். ஆனால் அது எப்படி சொல்கிறது, இறந்துரும். ஒரு ஒரு வருஷம் ஆறு மாதம் மூணு மாதம் அந்த மாதிரி கொஞ்ச நாள் நல்லா போடும்போது ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா இறந்துரும். இந்த கன்றுக்குட்டியோட அம்மா வந்து இங்கே பாருங்கள், பிளாக் பக்கத்தில் இருக்கு இல்லையா, அதுதான் அந்த மாடு தான் இது. வந்து இந்த மாடு இல்லைன்னா இது கத்தும். இப்போ கூட இது பால் கறக்க போச்சு பாருங்கள், கத்திட்டே அங்கே வரைக்கும் போயிட்டுட்டு வந்துச்சு தெரியுமா. ரொம்ப பாசமாக இருக்கும் அதுங்க ரெண்டும். அந்த மாடு தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அம்மா பாவம் தெரியுமா அது. இதுதான் எங்கள் வீடு. கொஞ்சம் மட்டும் எடுத்திருக்கேன், ஃபுல்லாக ஹோம் டூர் போடுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு பிரதர் கேட்டிருந்தாரு, அதனால் சும்மா கொஞ்சம் மட்டும் எடுத்திருக்கேன். Okay, bye friends, bye.